இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி காரசவ் எப்படி செய்யலான்னு தான். ரொம்ப முறுமுறுன்னு கடையிலேருந்து வாங்கினதா வீட்டிலேருந்து செஞ்சதானே ஒரு சந்தேகம் வரும். அந்த அளவில் டேஸ்ட்டு ஜாஸ்தியாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 கப் அளவில் கடலை மாவு எடுத்துக்கோங்க. கடலை மாவு கூடவே ஒரு அரை கப் அளவில் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா பொடிச்சு வச்சிருக்கிற நல்ல மிளகா தேவைக்கேற்ற அளவில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக காயப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவில் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக போதும்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவில் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்கள் சுவைக்கு ஏற்ற அளவில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவில் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவோட இதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆயில் ரொம்ப சூடாக ஆட் பண்ணியிருக்கிறதுனால கை வச்சு மிக்ஸ் பண்ண வேணாம், ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கணும். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவோட இதை ஆட் பண்ணிக்கணும். கண்டிப்பாக ஒரேடியாக ஆட் பண்ணிக்காதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியும் ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஸ்பூன் வச்சே மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கை பொறுக்கிற அளவில் சூடு ஆறுனதும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த அளவில் நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறமா இடியாப்பம் பிழியறதுல இதை சேர்த்துக்கோங்க. முறுக்குக்காக ஒரு அச்சு இருக்கும், அந்த அச்சில் வச்சுக்கோங்க. இதை ஒரு சைடில் வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. முதல்ல நம்ம போடும்போது எண்ணெய் நல்லா பொங்கி வரும். அதுக்கப்புறம் அந்த முறுக்கு வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் நல்லா அந்த பொங்கி வர்றது அடங்கும். அப்போந்தான் முறுக்கு வெந்துடுச்சுன்னு கணக்கு பண்ணிக்கணும். பாருங்க, எண்ணெயோட சலசலப்பு எப்படி அடங்கிடுச்சுன்னு. இந்த அளவுக்கு எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம காரச்சவ் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு எந்த பவுல் தேவையோ அந்த பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நாம் அடுத்தடுத்து ரெடி பண்ண போகிறதுனால மூடி போட்டு மூடிக்கோங்க. அப்போந்தான் காற்று புகாமல் இருக்கும்.
கொஞ்சமாக எண்ணெயில் தேவையான அளவு கருவேப்பிலையை தாளித்து எடுத்துக்கோங்க. அப்புறமா அந்த கருவேப்பிலையை நாம் காரச்சவு மேலே தூவி விட்டுக்கோங்க. பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியான காரச்சவு நாம் கடையிலேருந்து வாங்குறதை விட வீட்டிலையே ரெடி பண்ணி நம்ம கையால் ரெடி பண்ணி நம்மளே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ முறுமுறுன்னு இருக்குது, நீங்களே பாருங்கள். கையில் நான் ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாம் டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாரும். கடலை மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அழகான ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.